அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கடன் கொடுத்தவர் கடன் வாங்கியவரை கடுமையான வார்த்தைகளால் திட்டுவது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த நிகழ்வை பல இடங்களில் சகஜமாக பார்க்க முடியும். கடன் வாங்கியவர் தான் வாங்கிய கடனை குறிப்பிட்ட தேதியில் கொடுப்பதாக கடன் கொடுத்தவருக்கு வாக்களித்திருப்பார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் அந்த தொகையை கொடுத்திருக்க மாட்டார். இதனால் ஆத்திரமடைந்த கடன் கொடுத்த நபர் கடன் வாங்கியவரை கடுமையான வார்த்தைகளால் ஏசக்கூடிய நிகழ்வு பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. வெளியிலிருந்து இதை பார்ப்பவர்களுக்கு வருத்தம் ஏற்படும். ஏன் இப்படி பேசுகிறார், கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரே, மிக கடுமையாக நடந்து கொள்கிறாரே, இதை தவிர்க்கலாமே என்றெல்லாம் தோன்றும். கேள்வி என்னவென்றால், கடன் கொடுத்தவர் கடன் வாங்கியவரை இவ்வாறு பேசுவது, கெட்ட கெட்ட வார்த்தைகளால் திட்டுவது, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்துவது, இதுவெல்லாம் சரியா என்பதுதான். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடன் கொடுத்த ஒரு மனிதர் அதை வசூலிப்பதற்காக வரும் பொழுது நபிகளாரிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார். அதாவது தடித்த வார்த்தைகளை கொண்டு நபிகளாரிடம் பேசுகிறார். இதை கவனித்த நபித்தோழர்கள் அவரை தாக்க முயற்சிக்கின்றனர். ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை விட்டுவிடுங்கள், அவருக்கு இவ்வாறு பேச உரிமை இருக்கிறது என்று கூறிவிட்டு அவருக்கு தர வேண்டிய கடனை கொடுக்கும்படி நபித்தோழர்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து முன்னூற்று ஆறாவது ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே கடன் வாங்கியவர் தன்னுடைய வாக்குறுதியில் சரியாக நடந்து கொள்ளாவிட்டால் கடன் கொடுத்தவருக்கு கடன் வாங்கியவரை திட்ட அனுமதி இருக்கிறது என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் கடனை விட்டு கொடுத்தல், அதாவது கடன் வாங்கியவருக்கு அவகாசம் அளித்தல், சக்தி இருந்தால் அந்த கடனை தள்ளுபடி செய்தல், இவ்வாறு நடந்து கொள்பவர்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய பரிசுகளை பற்றி அல்லாஹ் தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக விரிவாகவும் தெளிவாகவும் விளக்கி இருக்கிறான். திட்டுவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதற்காக தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பேசுவது, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுவது, இவற்றையெல்லாம் தவிர்ந்து கொள்வதுதான் கடன் கொடுத்தவருக்கு கண்ணியம் என்பதை கவனத்தில் வைத்து கடனை வசூலிக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் மனித நேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், மார்க்க வரம்பிற்குட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது கூடுதல் தகவல். மேலும் இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்துக்கொண்டு நாமும் கடன் வாங்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கடன் வாங்கி இருக்கிறார்கள் என்று சிலர் கூறுவார்கள். அன்பானவர்களே, அவசரமான அவசியமான தேவைகளுக்கு கடன் வாங்குவதை மார்க்கம் தடுக்கவில்லை. அதே நேரத்தில் கடனை விட்டு பாதுகாப்பு தேடி நபிகளார் ஒவ்வொரு தொழுகையின் அத்தஹியாத்து இருப்பிலும் துஆ செய்திருக்கிறார்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி இருக்க நபிகளார் ஏன் கடன் வாங்கினார்கள்?
உதவி கேட்டு வருபவர்களுக்கு அரசு கருவூலத்தில் கொடுப்பதற்காக எந்த நிதியும் இல்லாத சூழலில் பொதுமக்களுக்காக கடன் வாங்கி இருப்பார்களே தவிர வீண் விரயத்திற்காகவோ ஆடம்பரத்திற்காகவோ நபிகளார் கடன் வாங்கவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.